அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி விசாகம் நடைபெறுது. வைகாசி விசாகம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த விரத வழிபாடுகளில் ஒரு விரத நாள் அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறு கந்த சஷ்டி முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு விரத நாளாக நாம் கடைபிடிக்கிறோமோ அதற்கு நிகரான ஒன்று தான் இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வந்து பிறந்த தினம். இந்த நேரத்தில் இந்த தினத்தில் நாம் இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும், பூஜைகளாகட்டும், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதீத நன்மைகளை அருளக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இந்த வைகாசி விசாகம் விளங்குகிறது. இந்த நாளில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் நாம் வந்து விரத வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது முருகப்பெருமானுக்கு அப்படின்னு நாம் நைவேத்தியம் செய்வோம், படையலிடுவோம். ஒரு சிலர் படையலிடுவாங்க, நைவேத்தியம் பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் சிறப்புக்குரியது. நம்ம வைக்கக்கூடிய நைவேத்தியங்களில் கூட நமக்கு நன்மைகள் கிடைக்கப்பெறும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகாசி தின வைகாசி விசாகத்தன்று நாம் என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வைக்கலாம், அன்றைய தினத்தில் நாம் என்ன மாதிரியான உணவுகளை உட்கொள்ளலாம், என்ன மாதிரியான உணவுகளை வந்து தவிர்க்கணும், அது அசைவமாகட்டும் அல்லது சைவமாகட்டும், இந்த ரெண்டு விஷயத்துலையுமே சரிங்க நாம் என்ன மாதிரியான உணவுகளை கட்டாயம் எடுத்துக்கலாம். இல்லை மறந்து கூட வந்து ஒரு சில உணவுகளை வந்து நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மாதிரியான உணவுகள் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் எளிமையான முறையில் விரத வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னும் சுவாரஸ்யமான நீங்கள் அறிந்து கொள்ளாத பல்வேறு தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அவதரித்த நாளானது ஒவ்வொரு வருடமும் வைகாசி விசாகம் அப்படிங்கிற விழாவாக கொண்டாடப்படுதுங்க. முருகனுக்கு உகந்த நாட்கள் பல இருந்தாலும் கூட அதில் சிறப்புமிக்க நாளாக வைகாசி விசாகம் இருக்கு. முருகன் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுனால தமிழர்களுக்கு நெருக்கமாக கடவுளாகவும் இருக்கிறாரு. அதனால இந்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கும். விரதம் இருக்கிறவங்க அதிகபட்சம் சாத்வீக உணவுகளை தான் எடுத்துக்கொள்ளணும். காலை நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை நேரம் விரதத்தை துவங்குவதற்கு உரிய ஒரு அற்புதமான நேரம். அதனால் நாள் முழுக்க புத்துணர்ச்சியாக இருப்பதற்கு வாழைப்பழம், திராட்சை போன்ற பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். முந்திரி, பாதாம் போன்றவற்றை உண்ணலாம். மேலும் இனிப்பு சேர்க்காம தயிரை உண்ணலாம். உணவுகளை பொறுத்த வரைக்கும் கிச்சடி அல்லது நெய் விட்ட பருப்பு சாதத்தை தாராளமாக சாப்பிடலாம். அதுவே மதிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மதிய சாதம் சாப்பிடலாங்க. சாதத்தோடு பருப்பு, காய்கறி கூட்டு போன்றவற்றை நாம் சேர்த்துக்கொள்ளலாம். விழா காலங்கள் அப்படின்னாலே பாயாசம் சாப்பிடுவது நம்ம ஊர் வழக்கம் அப்படிங்கிறதுனால மதிய உணவுடன் பாயாசத்தையும் நாம் சாப்பிடலாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இரவு உணவை பொறுத்த வரைக்கும் விழித்திருந்து முருகன் பாடலை துதிப்பாட இருக்கிறவங்க சப்பாத்தி உண்ணலாம். சீக்கிரமே படுக்க செல்பவர்கள் தயிர் சாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வைகாசி விசாக நாளில் முருகனை வேண்டி விரதம் இருந்தால் காரமான அசைவ உணவுகளை உண்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி வைகாசி விசாகம் அன்று விரதம் இருக்கிறவங்க, குறிப்பாக முருகப்பெருமான வழிபட விரும்புகிறவங்க சில உணவுகளை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. பொதுவாக இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவுகள் தவிர அதிக காரம், எண்ணெய், தேல், மாமிசம், மது போன்றவற்றை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகனினுடைய பிறந்த நாள். அதனால் விரதம் இருந்து விரதம் இருக்கிறவங்க சமைக்கக்கூடிய உணவுகள் இறைவனுக்கு படைத்து அதற்கு பிறகு விரதம் இருக்கிறவங்க சாப்பிட்றது நல்லது. இந்த நாளில் என்ன சமைக்கக்கூடாது என்பது விரதம் இருப்பவரின் விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் பொதுவாக விரதம் இருக்கிறவங்க இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவுகள் தவிர அதிக காரம், நெய், தேன், மாமிசம், மது போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானினுடைய அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்யலாம், என்ன மாதிரியான விரத வழிபாடுகளை எளிமையான முறையில் நாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் கடவுள் முருகனுக்காக கொண்டாடப்படக்கூடிய முக்கிய நாட்களில் வைகாசி விசாகமும் ஒன்று. மொத்தமாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் விசாகம் மற்றும் கிருத்திகை ஆகிய இரண்டு நட்சத்திரங்கள் முருகனுக்குரிய நட்சத்திரங்களாக இருக்கு. முருகப்பெருமானின் பிறப்பு நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால அது சிறப்பை பெற்ற நட்சத்திரமாகவும் இருக்குங்க. அதே போல சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறதுனால கிருத்திகை அப்படி இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கான நட்சத்திரமானது. அதே போல வைகாசி மாதத்துல பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்த நாளே முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுது. அதனால அந்த நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு நாம கொண்டாடுறோம். இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்கள் பல வகையான விரதங்கள், வழிபாடுகளை இன்றளவும் பின்பற்றுவதுண்டு. விரதங்கள் பல வகையில் இருக்குங்க. முழு உபவாசம் இருப்பாங்க. அதாவது முழு உபவாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் நாள் சூரியன் உதித்தது முதல் மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் உணவு நீர் எதுவும் அருந்தாமல் இருக்கக்கூடிய கடுமையான விரதம். சிறு பிள்ளைகள், வயது வயோதிகர்கள் போன்றவர்கள் வந்து எந்த விரதத்தை ஏ விரதம் இருக்கிறத வந்து ஏற்புடையதாக இருக்காது. அதனால இந்த முழு உபவாச விரதத்தை குழந்தைகள், முதியவர்கள், வயதானவர்கள், மருந்து உட்கொள்கிறவர்கள் இவங்கெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பால் பழ விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் பால் மற்றும் பழத்தை மட்டுமே ஒரு நாள் முழுவதும் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு எந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி மற்றொன்று பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்றது. அதாவது சிலருக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் எல்லாம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது. இன்னும் சிலருக்கு பால் உணவுகள் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். அவர்கள் எல்லாம் மதிய வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு மற்ற வேளைகளில் விரதம் இருக்கிறதுண்டு. வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது வைகாசி விசாகத்தன்று காலையிலையும் மாலை நேரத்திலையும் முருகனுக்கு பூஜை செய்யணும். கோவில் செல்ல முடிஞ்சவங்க கோவிலுக்கும் சென்று பூஜை செய்யலாம். முருகனின் திருமுறைகளை அன்று ஓதுவதை சிலர் வழிபாட்டு முறையாக கொண்டிருக்காங்க. மேலும் அன்றைய தினத்துல தானம் தர்மம் செய்யறது, முருகன் சிலைக்கு அலங்காரம் செய்யறது மற்றும் முருகனின் கதைகளை படிக்கிறது போன்றவற்றை பக்தர்கள் வந்து இன்றளவும் பின்பற்றி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிறது மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். முருகன் அவதரித்த தினம் வைகாசி விசாகம், முருக கடவுள் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி விசாகத்தன்று வரக்கூடிய விசாக நட்சத்திர தினத்தன்று இந்த வைகாசி விசாகம் வந்து கொண்டாடப்படுது. ஆறு முகங்களுடன் தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் விசாகம் அப்படின்ற நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. ஆறு நட்சத்திரங்கள் ஒன்றிணைகிறதுனால ஆறு முகங்களுடன் முருகன் தோன்றியதாக ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் கடவுளின் அவதாரமாக, தமிழர்களுக்கு முக்கியமான தெய்வமாக முருகப்பெருமான் அவதரித்த நாள், அதாவது வைகாசி விசாகம் தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். முருகன் கோவில்களில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வந்து பூஜைகள் வந்து நடத்தப்படுவது உண்டுங்க. அதே மாதிரி தமிழ்நாடு மட் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் வைகாசி விசாகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவாங்க. கோவில்களில் வந்து மின்னொளியில ஜொலிக்கும் கொடிமரங்கள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்படுது. பல பக்தர்கள் பாத யாத்திரை சென்று முருகன் கோவில்களை தரிசனம் பண்றாங்க. முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் போன்றவையும் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினத்துல வந்து நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் முருகன் பக்தி பாடல்கள், நடனங்கள் போன்ற கலாச்சார நிகழ்ச்சிகளும் பல கோவில்களில் இன்றையும் இப்பொழுதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் விரதமிருந்து முருகனை வந்து வழிபடுறாங்க. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது தமிழர்களினுடைய பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தில் ஒரு முக்கியமான பகுதி. இந்த நாளில் முருகனை வழிபடுவதன் மூலமாக நல்வாழ்வு பெறலாம் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கப்படுகிறது. முருகன் அவதரித்த தினமான வைகாசி தினத்தை முருக பக்தர்கள் மிக மிக கோலாகலமாக ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி வந்துட்டுருக்காங்க. அதே போல் இந்த முருகப்பெருமான் அவதரித்த இந்த வைகாசி விசாகம் இந்து மக்களுக்கு மிக முக்கியமான விழாக்கள் ஒன்றாகவும் இருக்கப்படுகிறது. வைகாசி விசாக நட்சத்திரத்தில் ஆறு நட்சத்திரங்கள் ஒன்று கூடியதாக ஐதீகம். இதனால் முருகனுக்கு ஆறு முகங்களுடன் தோற்றம் அடைந்ததாக இன்றளவும் நம்பப்படுது. முருகன் ஞானம் மற்றும் வீரத்தின் கடவுளாகவே போற்றப்படுகிறார். வைகாசி விசாகம் அன்று அவரை வழிபடுவதன் மூலமா அவரது அருள் கிடைத்து ஞானம் மற்றும் வீரம் பெறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை.